அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் வரும் முருகப்பெருமான் அவர்களுக்கு உகந்த நாளான சஷ்டி விரதம் இருக்கும் முறைகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெரும் அழகுக்கு நல்ல அறிவாற்றலுக்கும் சொந்தக்காரர் முருகப்பெருமான் அவர்கள். அவரை நினைத்து நாம் அந்த சஷ்டி விரத நாட்களில் விரதம் இருந்தால் நாம் நினைத்த காரியங்கள் நமக்கு கிடைக்கும் வரங்களை அளிப்பார் சஷ்டி நாளில் முருகப்பெருமான் அவர்கள். குழந்தை வரம் வேண்டுவோர் மட்டும் சஷ்டி இருக்க வேண்டும் என்று கா இல்லை, அனைவருமே நம் முருகப்பெருமான் அவர்களின் அருளை கிடைப்பதற்காக சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு இது அதிகாலையில் தங்கள் குடும்பத்தினருடன் எழுந்து புனிதமாக நீராடி ஒரு குத்து விளக்கு ஒன்று தீபம் ஏற்றி முருகப்பெருமான் அவர்களின் திருவுருவ படத்திற்கு அழகான ஒரு செவ்வந்தி பூ அல்லது உங்களிடம் உள்ள சிகப்பு நிற மலர்கள் அல்லது வெள்ளை நிற மலர்கள் போன்றவற்றை திருவுருவ படத்திற்கு வைக்க வேண்டும். மேலும் முருகப்பெருமான் அவர்களுக்கு குழந்தையில்லா தம்பதிகள் வீட்டில் இருந்தால் அவர்கள் நெய்வேத்தியமாக நன்றாக சுண்ட காய்ச்சிய பாலுடன் சர்க்கரை அல்லது தேன் இரண்டையும் கலந்து அதனுடன் வைக்க வேண்டும். மேலும் முருகப்பெருமான் படத்திற்காக இரண்டு இரண்டு வாழைப்பழங்கள் அதனுடன் தட்டில் சேர்த்து வெற்றிலை, பாக்கு, தேங்காய் போன்றவற்றை ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும். மேலும் முருகன் அவர்களிடம் அதிகாலையில் எழுந்து இந்த விரதத்தை தொடங்கும் போது, என்னுடைய விரதங்களை இன்று நான் மேற்கொள்கிறேன் இறைவா, என்னுடம் இருந்து இந்த விரதத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு துணை புரிவாய் முருகா என்று வேண்டிக்கொண்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை என்றால் பால், பழம் போன்றவற்றை ஏதாவது ஒன்றை இந்த மூணு வேளைகளிலும் தொடர்ந்து கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த விரதமானது மாலை வேளையை நெருங்கும் போது உங்கள் வீட்டில் முருகன் திருவுருவ படத்திற்கு முன்பு சங்கோண கோலம் போட்டு அதில் ஆறு அகல் விளக்குகள் நீங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த ஆறு அகல் விளக்குகளில் ஒரு விளக்கு விளக்கு தீபம் ஆனது ஏற்ற வேண்டும். முடிந்த அளவு நெய் தீபம் ஏற்றுவதோ இந்த ஆறு நெய் தீபம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனெனில் நெய் தீபமானது முருகப்பெருமான் அவர்களின் மிகவும் பிடித்தமான ஒரு தீபம் ஆகும். அதன் பிறகு நீங்கள் விரதத்தை முடிக்கும் தருணம் ஏற்படும் போது நீங்கள் முருகப்பெருமான் அவர்களுக்கு நெய்வேத்தியமாக படைத்த காய்ச்சியை பால பாலை நீங்கள் அருந்தி விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். விரதம் இருக்கும் நேரம் மூன்று வேளைகளிலும் முருகப்பெருமான் அவர்களை பற்றிய பாமாலை போன்ற பாடல்களை நீங்கள் தொடர்ந்து கொண்டே பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுவோர் சஸ் குழந்தை வரம் வேண்டுவோர் சஷ்டி நாளில் முருகப்பெருமான் அவர்களை குழந்தை ரூபத்தில் இருக்கும் திருவுருவ படத்தை வாங்கி பூஜை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனதில் குறைகள் அனைத்துமே முருகப்பெருமான் அவர்கள் தீர்த்து வைப்பார். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.